அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக படித்து சுவைத்து பொருள் உணர்ந்து அனுபவித்து வருகிறோம். அதில் போற்றி திரு அகவல் பகுதியில் நாம் சென்ற பகுதி வரை பலவித ஆபத்துக்களை தாண்டி தோன்றிய மனித பிறவிக்கு தெய்வம் பற்றிய சிந்தனை உருவாகியதையும், ஆனால் அதற்கு இடையூறாக எண்ணற்ற கடவுள் கொள்கைகள் இருந்த இருந்தாலும் பிடித்ததை சலியாது செய்த வழிபாடுகளால் இறைவனே அவனியில் குருபரனாகி வந்து அருளுதலையும் அவ்வாறு அருள பெற்றவர்களது அனுபவ நிலையையும் எடுத்து கூறுகிறார் மாணிக்க வாசகப் பெருமான். இறைவனின் பெருங்கருணை புரிந்த பேரருளை போற்றும் வரிகள் இதுவே போற்றி திரு அகவல். இன்றைய பகுதியில் பார்ப்போம். வரிகள்: மஞ்சா போற்றி, மணாளா போற்றி, பஞ்சேர் அடியாள் பங்கா போற்றி. மஞ்சா போற்றி, ஆற்றல் உடையவனே வணக்கம். மணாளா போற்றி, அழகுடையவனே வணக்கம். பஞ்சியேர் அடியாள் பங்கா, செம்பச்சு செம்பஞ்சு குழம்பு ஆகிய அழகிய பாதங்களை உடைய உமாதேவி பாகனே போற்றி வணக்கம். மைந்தன் என்பது மஞ்சன் என போலியாக வந்திருக்கிறது. மைந்து வலிமை, இறைவன் எல்லாம் வல்லவன் என்பதை குறிக்க மஞ்சா என்கிறார். சிவம் சக்திகளின் வேறுபாடற்ற ஒத்த நிலையை விளக்க மணாளன் என்றும் பஞ்சேர் அடியாள் என்றும் கூறுகிறார். அடுத்து அலைந்தே நாய அலைந்தேன் நாயேன் அடியேன் போற்றி, இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. நாயேன் அலைந்தேன் நாயினான் நாயினேன் வருத்தமுற்றேன் அடியேன் போற்றி, நின் அடியவன் நினக்கு வணக்கம். இலங்கு சுடர் எம் ஈசா, விளங்குகின்ற ஒளிமையை ஒளியை உடைய எம் ஆண்டவனே போற்றி வணக்கம். இறைவன் ஆண்டருளிய பின்பும் தமக்கு வீடு பேறு கிட்டாமை பற்றி அடிகள் சற்று மனம் வருந்தி அலைந்தேன் நாயேன் என்று கூறுகிறார். அடியேன் போற்றி என்று அதனை தரும்படியும் வேண்டுகிறார். பெரியோர்கள் இறைவனை வணங்குவது வீடு பேறு வேண்டித்தானே. அடுத்து வரும் வரிகள்: கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குவைப்பதி மலிந்த கோவே போற்றி, கலையார் அருகே சரியாய் போற்றி, திருக்கழுக்குன்றிற் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்தரசனே போற்றி. கவைத்தலம் மேவிய கண்ணே, கவைத்தலை என்னும் திருப்பதியில் விரும்பி எழுந்தருளிய கண் போன்ற போன்றவனே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே, குசைப்பதி என்னும் ஊரிலே மகிழ்ந்திருந்த இறைவனே போற்றி. மலைநாடுடைய மன்னே, மலை நாட்டையுடைய மன்னனே போற்றி.
கலையே கலை ஆர் அரிகேசரியாய் கல்வி மிகுந்த அரிகேசரி என்னும் ஊரினையை உடையாய் போற்றி வணக்கம். திருக்கழுக்குன்றில் செல்வா, திருக்கழுக்குன்றில் உள்ள செல்வனே போற்றி வணக்கம். பொறுப்பு அமர் கைலாய் கைலை மலையில் வீற்றிருக்கின்ற பூவனத்து அரசே, திருப்புவனத்தில் உள்ள பெருமானே போற்றி வணக்கம். கலைத்தலை குவைப்பதி என்பன ஊர்களின் பெயர்கள். அவ்வூர்கள் எங்குள்ளன என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. மலைநாடு சேரநாடு. சேரநாட்டிலும் அடிகள் பல கா பல சிவ சிவத்தலங்கள் இருந்தமை இதனால் அறியப்படுகிறது. திருப்புவனம் மதுரை அருகில் உள்ளது. அரிகேசரி என்னும் தலமும் எங்குள்ளது என்பது விளங்கவில்லை. அடுத்து வரும் வரிகள்: அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருகிய கருணை மலையே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய், அருவம் உருவம் என்பது திருமேனிகளை குறிப்பிடுகிறது. போற்றி வணக்கம். மருவிய கருணை மலையே, என்னிடத்தில் வந்து பொருந்திய அருள்மலையே போற்றி வணக்கம். இறைவனுக்கு மூன்று வகை உருவங்கள் சாத்திரங்களில் கூறப்படுகின்றன. அவை அருவம், உருவம், அருவுருவம் என்பன ஆகும். அருவம் என்பது உருவமின்மை, உருவம் என்பது மகேஸ்வர மூர்த்தங்கள். அவை இருபத்தைந்து அருவுருவம், இருபத்தைந்து என்கிறார்கள். அருவுருவம் என்பது லிங்க திருமேனி. அருவம் உருவம் என்னும் இரண்டாக கூறியதனால் அருவுருவம் என்பதும் கொல்லப்படும். அருவம் முதலிய மூவகை திருமேனிகளில் அடிகளுக்கு இறைவன் வந்து அருளிய குருமூர்த்தமாகிய உருவத் திருமேனியாம். அடுத்து வரும் வரிகள்: துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவருவதாகிய தெளிவே போற்றி. துரியமும் இறந்த சுடரே, சாக்கிரம் முதலிய நான்கு நிலையும் கடந்த பேரறிவே போற்றி. தெரிவு அரிது ஆகிய தெளிவே, அரிதற்கு அருமையாகிய தெளிவே போற்றி. துரியமும் இருந்த சுடர் என்றால் துரியாதீதத்தில் விளங்கும் சுடர், நால்வகை நிலையும் கடந்த நிலை துரியாதீதமாகும். நால்வகை நிலையாவன சாக்கிரம், சொப்பனம், கழுத்து, சுழுத்தி, துரியம் என்பன உலக அறிவினாலும் உயிர் அறிவினாலும் இறைவனை அறிய முடியாது என்கிறார். தெரிவு அரிதாகிய என்றும் இறை அறிவினாலேயே அவனை அறியலாம் என்றும் சொல்லுகிறார். தெளிவே என்று இதைத்தான் குறிப்பிடுகிறார். பசு ஞான பாச ஞானங்களாலே அறிய முடியாத இறைவன் பதிஞானத்தில் விளங்கி தோன்றுவான் என்று சாத்திரம் கூறுகிறது. அதனால தான் பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை பதிஞானத்தாலே நேசமுடும் உள்ளத்தை நாடு என்பது சிவஞான சித்தியின் சித்தியார் கூறுவதும் வார்த்தைகளாகும். அடுத்து வருவ வரிகள்: தோளா முத்தச் சுடரே போற்றி, ஆளானவர்கட்கு அன்பா போற்றி, ஆரா அருளே போற்றி. தோளா முத்தச் சுடரே, துளைக்க முடியாத துளைக்கப்படாத தூய முத்தின் சோதியே போற்றி, ஆளானவர்கட்கு அன்பா, அடிய அடிமையானவர்களுக்கு அன்பனே போற்றி, ஆரா அமுதே தெவிட்டாத அமுதமே அருளே திருவருளே போற்றி வணக்கம். துளையிடப்பட்ட மு முத்தினும் துளையிடப்படாத முத்தே விலைமதிப்பும் வீசு ஒளியும் மிகுதியாக இருக்கிறது உடையது. அதனால் இறைவனை தோளா முத்தச் சுடரே என்றார். ஆயிரம் என்பது மிகுதியை குறிப்பதாக குறிப்பிடுகிறது என்று இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்வோம். இனி அடுத்த பகுதியில் எஞ்சியுள்ள போற்றி திரு அகவல் பகுதிகளை படித்து பாராயணம் செய்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.